தேங்க் யூ சார் தேங்க் யூ ஸோ மச் ஓகே அதுக்கு அடுத்து நம்ம வந்து கேஸ்ட் அண்ட் குரூவில் இருக்கக்கூடிய சில நபர்களை ஸ்டேஜுக்கு கூப்பிட போறோம் ஸோ கூப்பிடலாமா முதல்ல யாரை கூப்பிடலாம் முதல்ல வந்து நம்ம யாரையும் கூப்பிடலாம் அப்படின்னா நம்ம விச்சு விஸ்வநாத் அவர்களை வந்து மேடைக்கு அழைக்கலாம் எஸ் ஸோ எங்கள் எல்லாருக்கும் பிடித்த ஒரு மனிதர் நல்ல மனிதர் நல்ல மனித நணிக அது ரொம்ப ஸ்மார்ட்டான ஒருத்தர் இன்னைக்கும் பயங்கர ஸ்மார்ட்டாக அட அந்த காலத்து ஹீரோ மாதிரி பயங்கரமா போட்டுக்கிங்க சார் Dress இல்ல एक्चुअली அண்ணம் போட்டிருக்கிற Dress வந்து KGF யாஷ் இருப்பார்ல ஓ அவர் வந்து கேட்டு எப்படி இந்த மாதிரி எல்லாம் பண்றானே அண்ணன் வந்து பாரு அங்க பாரு அந்த என்ன புரியுது அதுதான் வந்து எனக்கு பிடிச்ச ரொம்பர் உங்க எல்லாருக்கும் நடிகராக ரொம்ப பிடிக்கும் அதோட முக்கியமா என்ன அப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் தட்டுனீங்க அப்படின்னா வந்து ப்ராப்பரான கருத்து சரியான அவரோட கேட்டு நிறைய பேர் வந்து டிப்ரெஷன்ல இருந்தாலும் பெருசா வரணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துப்பாங்க அந்த அளவுக்கு எங்க எல்லாரையும் வந்து அவரோட அந்த ஸ்பீச்சஸ்னால வந்து இன்ஸ்பெயர் பண்ணிட்டு கோபி அண்ணா அவர்களையும்

join அண்ட் and வந்து um, vandu again a very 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 amazing performer mm. -hmm. screen la அவருக்கு ஒரு தனி இடத்தை பிடிச்சிருவாரு அவர் அந்த படத்துல இருக்காரு அப்படின்னா அந்த படத்துல ஏதோ ஒன்னு இருக்கும்பா வித்தியாசமா அப்படிங்கிற அளவுக்கு அவரோட ரூ ரோல்ஸ் எல்லாம் அப்படி சூஸ் பண்ணி நடிக்கக்கூடிய ஒருத்தர் எல்லாரையும் சிரிக்கவும் வைப்பாரு பயங்கரமா விளத்தனமா நடிக்கவும் முடியும் எல்லாமே பண்ண முடியும் ஒரு வெர்சட்டை பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லுவாங்க நாங்க எல்லாருமே ஆசையா கும்புற பாக்ஸ் அவர்களே மேடைக்கு அழைக்கிறோம்

நல்லா காமெடி பண்ணி சிரிக்க வைக்கவும் முடியும் அண்ட் நடிகையா அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தோணிடவுல ஸ்கிரீன்ல அந்த மாதிரி ஒரு நடிகர் தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒருத்தர் முனிஷாந்த் அவர்களை மேடை கணக்கிறோம் அவர் வந்து ஒரு கட்டத்துக்குள்ள அடக்கவே முடியாது அவர் இதுதான் பண்ணுவார் பண்ணுவாருன்னு சொல்லி பார்த்தாருங்க நம்ம கைதாட்டி நம்ம மாட்டைல நம்ம எவ்வளவு அன்பான மக்கள் அப்படின்னு காண வேணாமா பசங்களாம் பெரிய முனிஷான் ஒரு

இதில் ஒரு ஹெச்என் கேரக்டர் பண்ணியிருக்கேன் மெயினாக வந்து பல வருஷம் என்னோட நடிக்கும் நடிக்கும்போது நடிக்கிறவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஆனால் ஒரு பக்கம் ஒரு பயம் அதிகம் சுந்தர்சார்ட்டை சொன்னேன் ஃபர்ஸ்ட்டு சீன் வச்சிடாதீங்க கண்டிப்பாக என்னால் ஒரு பத்து டேக் பன்னெண்டு டேக் எடுப்பேன் ஏன்னா வின்னர் நடிக்கும்போது நான் எவ்வளோ டேக் வாங்கினேன்னு எனக்கு தான் தெரியும் ஏற்றி விட்டையில் இறக்கி விட்றா அந்த ஒரு ஷாட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட பன்னெண்டு டேக் வாங்கினேன் மொட்டை வெயில் ட்ரெண்ட்டில் சுந்தர் சார் சொல்கிறார்ப்பா இதுக்கு மேலே ஃபிலிமும் இல்லை என்னால் பொறுமையும் இல்லை இந்த ஒரு ஷாட் பிடிச்சிருந்தார் பட் அதே வைப்பு தான் வந்து நான் கேங்கர்ஸ் நடிக்கும்போது ரொம்ப பயந்து பயந்து நடந்தேன் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் இத்தனை இத்தனை வருஷம் பழக்கமானாலும் அண்ணனோட நடிக்கிறதுல எனக்கு மிகப்பெரிய பெருமை ஏன்னா அவர் வந்து எங்கள் ஐயா சொன்னமாரி கடவுள் அருள் பெற்றவர் சிரிக்க வைக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை அதுவும் எங்கள் டயட்டரோட காம்பினேஷனில் இந்த படம் பெரிய வெற்றி அடையும் தியேட்டரில் பாருங்கள் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சூப்பர் அப்படியே பாஸ் பண்ணுங்க எனக்கு அண்ணா அண்ணே பேசனான வணக்கம் அதாவது என்னனா ஃபர்ஸ்ட் எடுத்தனே அண்ணன் வந்து தம்பியான்னு கூப்பற வார்த்தையிலேயே வந்து எல்லாரும் மெல்ட் ஆயிருவோம் அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் நான் போன பாதையில் நிறைய முட்கள் இருந்தது அதெல்லாம் அகட்டிட்டு படி இருக்கிற இடம் மட்டும் சொல்ற நீங்க ஏறிவாங்க தம்பின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர் நீங்க சொல்லுங்கனே கேங்கர்ஸ்ல உங்களுடைய ரோல் உண்மையிலேயே இந்த பூல் எல்லாம் இது இயக்குனர் ஒட்டி பேசறோம் பிச்ச நான் முதல்ல முதல்ல மெசேஜ் பண்ணாங்க கோபி எங்கே இருக்கேன் அப்படின்னு கேட்டாங்க அண்ணா நான் இங்க தான் இருக்கேன் என்ன சொல்லுங்க அப்படின்னா நீ ஒரு நாள் வாடா அப்படின்னு சார் நான் அப்படி இந்த இந்த படத்தை ஆகிட்டேன் நீ நடிக்கிற அப்படின்னு பயங்கர சந்தோஷம் இன்னொரு பக்கம் பெரிய பயம் சுந்தர்சி சாரை தூரத்தில் இருந்து பார்த்துருக்கேன் நான் எப்படி இருப்பார் பெருசாக கோபப்படுவாரா அப்படிலாம் இருந்தது நாங்கள் ஹோட்டலில் தங்கும் போது அண்ணா வந்து சார் வந்து பெரிய பேசியிருந்தார் முதல்ல டைம் கை கொடுத்து கை அவ்வளோ சாஃப்டாக இருந்தது ஆல்ரெடி ரெண்டாங்கூட ஆயிட்டு கை வந்து பயங்கர சாஃப்ட்டாக இருந்தது பயங்கர சார் அவர் அப்படி தான் இருப்பாரா இல்லை கை மட்டும் அவர் சாஃப்டாக இருந்தா ஆனால் உண்மையிலேயே ஷாட்டு அப்படி அப்படித்தான் இருப்பாரு சார் கூட ஆயிரம் கூட பண்ணலாம் நீ எவ்வளவு படம்னா அடிக்கலாம் ஏன்னா கோவமே வராது அவருக்கு பெரிய கஷ்டப்படுத்த மாட்டாரு என்ன தேவையோ அதை மட்டும் சார் பண்ணா போதும் அப்படின்றது ரொம்ப அழகாக தெளிவா புரிய வைப்பாரு ரொம்ப ஜாலியா நடிச்சிருக்கல பெரிய சந்தோஷம் எனக்கு எங்க மக்கள் எல்லாருமே சிறந்த மக்கள் அவங்க கூட போது நானும் நல்லா நடிச்சேன் அப்படின்னு நினைத்து எல்லா மக்களும் இங்கே சார் ஏன்னா சின்ன வயசுல சின்ன வயசுல காலி சொல்ல பெரிய ஆசை வடிவில் கூட பண்ணணும் அப்படின்னு அண்ணா வந்து அண்ணா கூட பண்ணும்போது அவர் பிறவி கலைஞர் அவர் அவர் மைமர் சூப்பர் மைமர் அண்ணன் அண்ணன் பண்ணுற பர்ஃபார்மன்ஸை பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக நம்மளா சிரிப்பு ஆட்டோமேட்டிக்காக வரும் அவர் உடல் மொழி அப்படி இருக்கும் ரெண்டு பேரோட காம்படிஷன் அப்படி சிறப்பாக ஒர்க் அவுட் ஆகி தம்பியா இல்லை நன்றி சொல்லுவ விஷயம் தான் ஏடி தம்பி எல்லாருக்கும் பெரிய வாழ்த்து வெங்கட் சார்க்கு பெரிய வாழ்த்து சொல்லணும் பத்ரி சாருக்கு பெரிய வாழ்த்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப மெனக்கெட்டு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்தாங்க அது பெரிய நன்றி ஐயா ஏடிஸ்க்கு எல்லாருக்கும் பெரிய நன்றி அந்த பூ ஆர்டிஸ் எல்லாருக்கும் பெரிய வாழ்த்துக்கள் இந்த படம் கண்டிப்பாக சிறந்த படமாக இருக்கும் அந்த மாட்டுக்கட்டைகள் அருள் என்ன வரல அருளோட அவரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க அண்ணாவும் அவர் சார்பாக அவருக்கும் அண்ணாக்கும் பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன் வாழ்த்துக்கள் இந்த மறக்காமல் இந்த படத்தை தேர்தல் போய் படமாக இருக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும் கண்டிப்பாக தேங்க்யூ தேங்க்யூ உனே சார் சார் உங்களை பார்த்தாலே ஒரு மாதிரி நல்ல பீலிங்கா இருக்கு சார் ஜாலியா இருக்கு எனக்கு பரவலப்பா இருக்கு இல்ல இல்ல அண்ணே உண்மையிலே வந்து உங்களை பார்க்கும் சில பேரை பார்க்கும் ஒரு பயங்கர ஒரு ஹாப்பியா இருக்கும் நல்ல வெள்ளந்தியான மனுஷன் இவர் இவரு அதுக்கு வந்து ஒரு முழு உதாரணமே நீங்க தானே வெள்ளந்தியான மனிதர் நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வுள்ள ஒரு கலைஞர் நல்ல ஒரு பெர்ஃபார்மர் அண்ணே உங்களுக்கு கேங்கர்ஸ்ல அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு நடிகனா இருந்திருக்கீங்க போது நான் சுந்தர்சி சாரோட படம் பண்ணணும் ஒரு காமெடி நடந்தா அவங்களோட படம் பண்ணோம்னா நம்மளோட லைஃப் வந்து அப்பா ஓரளவு செட்டில் அப்படின்ற ஒரு மைண்ட் இருக்கும் அந்த மாதிரி உங்களுக்கும் சுந்தர்சி சாருக்கும் இருக்கக்கூடிய பந்தம் நீங்க இந்த கேங்கர்ஸ்ல இணைஞ்சது ஃபர்ஸ்ட் டைம் சாரை மீட் பண்ணது நான் அந்த கலகலப்பு டூல சாரை மீட் பண்ண பண்ணனால அப்பயே வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு டேரக்டர் இல்லாமல் நல்லா விசாரிப்பார் எல்லா இதுவும் கேட்பாரு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சம்பாத்த காசுலாம் சேமிச்சது இந்த அளவுக்கு உள்ளே போய் ஒரு கிட்டத்தட்ட அண்ணன் தம்பி மாதிரி அந்த மாதிரி வருது அப்புறம் கலகல புட்டுவுக்கு பிறகு சாரு கூப்பிடவே இல்லை நானும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க போகிறவங்க வண்டிலாம் சா நேரடியாக சாட்டே கேட்டேன் சார் நீங்கள் முடிச்சு கொஞ்சம் பொறுங்க பொறுங்க அப்படின்ட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கேங்கர்ஸில் வடிவலனோட நான் ரெண்டாவது படம் சார் ரிட்டனுக்கு பிறகு வடிவலனோட அடித்தது அது எனக்கு பெரிய இதாக இருந்துச்சு சரி இதுக்காக தான் நாள் வெயிட் பண்ண வச்சிருக்காங்களோ அப்படின்ட்டு இந்த படத்தை பொறுத்தளவு நான் எதுவுமே பண்ணல ஏன்னா ரெண்டு பெரிய ஜாம்களும் இருக்காங்க அதனால அவங்க சொன்னதை நான் அதை மட்டும் நான் செஞ்சேன் இது ஒரு பார் ஓனராக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் இந்த கேங்கர்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கேலப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் சூப்பர் சூப்பர் நடித்த சங்க நடிகர்களுக்கும் நன்றி எல்லா ப்ரொடக்ஷனுக்கு நன்றி தயரிபா எல்லாருக்கும் நன்றி பாக்ஸ் சார் அதாவது நீங்க நடிச்சாலே அந்த படத்துல பாக்ஸ் காசு அல்லுங்கிற மாதிரி அப்படி அப்படி ஹிட் சார் அவ்ளோ நல்லா இருக்கு எல்லாமே

அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க ஜெயம் ரவி அந்த மாதிரிலாம் இப்போ மோகன் ரவி மோகனா மாறிட்டார் பட் இருந்தாலும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமா மாறி இருக்கு ஸோ ஆனால் நீங்க வந்து பொதுவாக ஒரு ஒரு வில்லத்தனமான ஒரு கேரக்டர் பண்ணாலும் சரி அது வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரை விட்டு வெளில வந்து உங்களை அடிக்கணும் போலே இருக்கும் அதே சமயம் ஒரு யதார்த்தமான ஒரு கேரக்டர் பண்ணீங்கன்னா கட்டி பிடிக்கணும் போல இருக்கா இப்படி நடிக்கிறாங்க அந்த மனுஷன் அப்படின்ட்டு ஸோ நீங்க எப்படி ஒரு சீனை வந்து பர்சீவ் பண்ணுவீங்க அந்த சுந்தர்சி அண்ணனோட இப்போ அவங்களோட யூனிவர்ஸ்குள்ள அவங்களோட ஃபேமிலிக்குள்ளே போகும்போது எப்படி நீங்க ரெடியாக போயிடுவீங்க அது எப்படி ஓப்பன் பேப்பராக போயிடுவீங்களா நீங்கள் கேட்ட முதல் கேள்விக்கு அது மோஸ்ட்லி ரைட்டிங்கில் இருக்கும் டேரக்டர்ஸே வந்து கைட் பண்ணிடுவாங்க ஸோ அங்கேருந்து தான் இன்ஸ்பிரேஷன் வருது சுந்தர்சி சார் படத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன் இட்ஸ் அ பிளஸ்ஸிங் இட்ஸ் அ பிளஸ்ஸிங் ஒரு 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 ஜென்டல்மேன் டேரக்டர் எந்த இதுவுமே கிடையாது எந்த ஒரு இவ்வளோ படம் பண்ணியிருக்கோம் இவ்வளோ பெரிய ஹிட்டு சார் கூட நான் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் டேஸ் இருந்தேன் அந்த தேர்ட்டி ஃபைவ் டேஸில் அவர் ரொம்ப பெருமையாக சொன்னது ஒரே விஷயந்தான் என்னென்னா சார் பண்ண முப்பது படத்துலையும் ஒரு முப்பது என்ன சொல்லிங்க லைட் பர்சன் கிரெயின் பீப்புள் இந்த மாதிரி ஒரு முப்பது பேர் வேலை பார்க்குறாங்க எல்லா படத்துலையும் அந்த ஒரு விஷயத்த தான் சார் வந்து ரொம்ப பெருமையாக சொன்னது ஹெட்ஸ்அப் யூ சார் ஹெட்சப் தேங்க்யூ ஸோ இது பெரிய ப்ரெஸ்ஸிங் அதோட பெரிய போனஸ் என்னென்னா வடிவேலண்ணோட வடிவேலண்ண வந்து தேட்டரில் பார்த்து ரசித்து ஒரு சாதாரண ரசிகாங்க என்றைக்காவது அவர் கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துடணும்னு ஆசைப்பட்ருக்கேன் பட் அவர் கூட ஒரே ஃப்ரேமில் இருக்க ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றி தேங்க்ஸ் தேங்க்ஸ் சூப்பர் தேங்க் யூ தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் ஓகே ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ எல்லாருமே வந்து எவ்வளோ பேர் இருந்தாலும் வந்து அந்த அழகான கேரக்டர்ஸ் பண்றவங்க வந்து அந்த படத்துக்கு பில்லர் பாரு அப்படிங்கும்போது நான்கு தூண்களும் பலமா அமைஞ்சாச்சு நம்மளோட கேங்கருக்கு அப்படின்னு சொல்லும் சொல்லுவோம் தேங்க்யூ சோ மச் ரொம்ப நன்றி அண்ட் டெஃபினட்டா வந்து படம் பார்த்துட்டு நாங்கெல்லாம் வந்து பயங்கரமா என்டர்டைன் ஆக போறோம்னு உங்களோட நாலு பேரை ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே எங்களுக்கு வந்து தெரிஞ்சது தேங்க்யூ சார் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ